புருஷோத்தமன் குழலிசை. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியைப் போல் பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகின்றாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை.
இந்த உலகத்தில் எதுவுமே நிலையில்லாதது என்ற தத்துவத்துக்கு அமைய பிறக்கின்ற மனிதன் இறக்க வேண்டும். இந்த கூற்றை கூறுவதுடன் மட்டுமல்லாது அதிலிருந்து நான் நன்மையும் அடைய வேண்டும். ஒருவர் மரணிக்கின்ற போது அந்த மரணத்தின் மூலம் துன்பத்தை எடுப்பதோ அல்லது வாழ்பவர்கள் கொடுக்கின்ற துன்பத்தை எடுப்பதோ சிறந்த வழி அல்ல. இது ரெண்டையும் உணர்ந்து என்னுடைய வாழ்க்கையை நான் மேன்மையாக்கினேனாக இருந்தால் அப்பொழுது மட்டுமே நான் ஒரு சிறந்த அறிவாளியாக வாழ முடியும்.